தேசிய புத்தரிசி திருவிழா ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் பொலனறுவையில் இன்று நடைபெற்றது.
உரிய காலத்தில் மழை வேண்டியும் விவசாயத்துறையின் சுபீட்சத்திற்காகவும் வருடாந்தம் நடைபெறும் இந்த புத்தரிசி திருவிழா இம்முறை பொலன்னறுவை கல்விகாரையில் நடைபெற்றது.
මානුභාවේන සදා සොත්ති භවන්තු තේ.
உரிய காலத்தில் மழை பெய்ய வேண்டும் என பிரார்த்தித்து ஜனாதிபதி புத்தர் சிலையின் பாதங்களை நீரால் அபிஷேகம் செய்தார்.
දැනට තිබෙන අයහපත් කාලගුණයත් එක්ක ජලාශවල තිබෙන ජලය හැකිතරම්
தற்போது நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் நீர்நிலைகளில் முடிந்தவரை பாதுகாக்கப்பட்டுள்ள நீர் மூலமாக இந்த சிறுபோகத்தில் எமது செய்கைகளை மேற்கொள்ள வேண்டிய தேவையுள்ளது. இலங்கையில் இருக்கின்ற நீர்வளம் எமது நாட்டின் நிலப்பரப்பை போன்ற பத்து மடங்கிற்கு போதுமானது. அவ்வாறாயினும் நீர் முகாமைத்துவத்தில் இருக்கின்ற பாரிய குறைபாடுகள் காரணமாகவே பெருமளவான நீர் வீண்விரயமாகின்றது. இந்த நிலைமை ஏற்படுவதற்கு அனைவரும் பொறுப்பு கூற வேண்டும். அரசியல் லாபத்திற்காகவோ அல்லது பொருளாதார லாபத்திற்காகவோ தமது அர்ப்பணிப்பை மேற்கொள்வதை விடுத்து நமக்கு பொருத்தமான முறைக்காக நமது செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். எதிர்வரும் மாதங்களில் இது தொடர்பில் விசாலமான திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த நாம் எதிர்பார்க்கின்றோம். இயற்கை பசலை உற்பத்திக்காக நமது வளங்கள், உழைப்பு மற்றும் காலத்தை பயன்படுத்துவதற்கு நாம் தீர்மானித்திருக்கின்றோம்.
කාබනික පෝර නිෂ්පාදනය සඳහා වඩ වඩා ඒ අවශ්‍ය සම්පත්, දැනුම, ශ්‍රමය, කාලය යොදවන්නට.